வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் அம்மா.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு அம்மா.
இப்ப எல்லாரும் நான் என்ன செய்வேன்னு தானே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா அம்மா.
சரி, நான் என்ன பண்ண போறேன்னு சொன்னா சில படங்கள் காமிக்க போறேன். என்ன பண்ண போறேன்?
சில படங்கள் காமிக்க போறோம்.
அந்த படத்தை பத்தி நாம எல்லாருமே பேச போறோம். பேசலாமா?
பேசலாமா?
ஒவ்வொரு படமா பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
முதல்ல எதை பார்க்கலாம்? இது என்ன?
ஒட்டக சிமுங்கி.
ஒட்டக
சிமுங்கி.
இந்த ஒட்டக சிவிங்கி. இது என்ன?
கல்.
கல்லு. ஒட்டக சிவிங்கி கல்லு மேல எதை வச்சிருக்குது?
கால்.
கால் வச்சிருக்குது. எதை வச்சிருக்குது?
கால்.
கால் வச்சிருக்குது. இது என்ன?
கொக்கு.
கொக்கு எது மேல நிக்குது?
கல்.
கல்லு மேல எதை வச்சிருக்குது?
கால்.
கால் வச்சிருக்குது. சரி, இப்போ இந்த கல்ல யார் வந்து தொட்டு பார்க்க போறா? யார் வர போறா? வாங்க, பவ்யஸ்ரீ வர போறாங்க. தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. என்னது இது?
கல்.
கல்லு. சிறப்பு சிறப்பு, போங்க. இது கல்லு. கல்லு மேல என்ன வச்சிருக்கிறோம்?
கால்.
கால் வச்சிருக்கிறோம். இது கல்லு. கல்லு மேல எது வச்சிருக்கு?
கால்.
கால் வச்சிருக்கு. சொல்லுங்க, கல் கல் கல்
கல் கல் கல் கல்.
சொல்லிட்டே இருப்பீங்களா? மூணு முறை சொன்னா போதுமா?
ஆ.
சொல்லிக்கலாமா?
கல் கல் கல்.
கல் கல் கல். கல்லின் மேலே கால் கால்.
கல். கால்.
இது என்ன?
பாப்பா.
பாப்பா. பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்குது?
பால் குடிக்குது.
பால் குடிச்சிட்டு இருக்குதா?
பாப்பா சிரிச்சிட்டு இருக்குது. பாப்பா என்ன பண்ணுது?
சிரிச்சிட்டு இருக்கு.
எப்படி சிரிக்குது?
பல்ல காட்டிக்குது.
பல்ல காமிச்சு சிரிக்குது. எப்படி சிரிக்குது?
பல்ல காமிச்சு சிரிக்குது.
பாப்பாக்கு எத்தனை பல்லு இருக்குது?
ரெண்டு.
ரெண்டு பல்லையுமே காமிச்சு அழகா சிரிச்சிட்டு இருக்குது. நீங்க கொஞ்சம் சிரிங்க, நல்லா சிரிங்க. பல்லே தெரியலையே, சத்தமே வரலையே. ஆ சரி, பாப்பா கையில என்ன வச்சிருக்குது?
பால் புட்டி.
பால் புட்டி கை வச்சிருக்குது. என்ன வச்சிருக்குது?
பால் புட்டி.
பால் புட்டி கையில வச்சிருக்குது. சரியா? பல் பல் பல்
பல் பல் பல்.
பல் தெரியும் பாப்பா கையில்.
பல் தெரியும் பாப்பா கையில்.
பால் பால் பால்.
பால் பால் பால்.
இங்க சொல்லுங்க.
பல் பல் பல்.
பல் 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 தெரியும் பாப்பா கையில். பால் பால் பால்.
பால் பால்.
அழகா சொல்றீங்க. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? அத ஒவ்வொன்றும் நம்ம எப்படி இருக்குன்னு எழுதி பார்க்கலாமா?
ம்.
நம்ம கடைசியில பார்த்தோமே, மலை பூக்களில் மாலை.
மாலை.
அடுத்தது என்னவெல்லாம் நம்ம பார்த்தோம்னு எழுதலாமா? முதல்ல என்ன பார்த்தோம்? கல். என்ன பார்த்தோம்?
கை.
கல். கல் பார்த்தோமா? கல்லு மேல என்ன இருந்துச்சு?
கால்.
கால். கால் பார்த்தோமா? போன வகுப்புலயே நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? என்ன படிச்சோம்?
காங்காச்ச.
காங்காச்சா. இதெல்லாம் தெரியும் தானே? ஒரு முறை சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியும். கா, ங, ச, ஞ, த, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ர, ல, ஞ.
அழகா சொல்லிட்டீங்களே. அப்ப இது தெரியும் தானே? இது என்னது? இது க கல்.
க.
சொல்லுங்க.
கல்.
கல். க கால்.
கால்.
அப்ப இது என்னது? கா. சொல்லுங்க.
கா.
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 இது ச.
ச.
சட்டை. சட்டை. ச. இது சாட்டை. அப்ப இது என்ன? சா. சொல்லுங்க. க கா ச. எல்லாரும் அழகா சொல்லிட்டு நீங்க கை தட்டிக்கலாமே. ஆ, இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? இந்த கா இருக்குது, இந்த காவு கூட இங்க ஒண்ணு போட்டுக்கிறோம் இல்லையா? இதுக்கு பேர் என்னன்னா துணைக்கால்.
துணைக்கால்.
சொல்லுங்க, துணைக்கால். அந்த துணைக்காலை வச்சு இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா? இதெல்லாம் போன வாரம் பார்த்தோம் இல்லையா? காங்காச்சா எல்லாருக்கும் தெரியும் தானே? ரொம்ப அழகா இப்ப சொன்னீங்க.
ஏது?
இப்ப நான் சொன்னோம் இல்லையா, இது துணைக்கால். சொல்லுங்க, துணைக்கால். இப்ப துணைக்கால் ஒவ்வொன்றும் வச்சு பார்த்து சொல்லலாமா? கா கா கூட துணைக்கால் வச்சா
ஆ ந ஞா ச சா ஞ
அழகா சொல்லிருக்கீங்க. நீங்க கை தட்டிக்கங்க. ஆ, இப்ப சொல்லுங்க. இது
ர
சிறப்பா சொல்றீங்களே, எல்லாரும் நல்லா அழகா சொல்லிட்டீங்க. ஆ, சரி, இதே மாதிரி எழுத்த வச்சு விளையாண்டு பார்க்கலாமா? இப்ப நான் நிறைய எழுத்துக்களை கொடுத்துருக்குறேன். சரியா? இது அகர வரிசை காங்காச்சாங்க கொடுத்துருக்கேன். அது கூட என்ன பண்ணணும்? துணைக்கால் வச்சு ஆகார வரிசை எழுத்துக்களை இப்ப நீங்க தான் எனக்கு சொல்லி காமிக்கணும். சரியா? சொல்லலாமா? கேதார்நாத், நீங்க அடுக்கி காமிங்க.
மா
ம
மா
மா. அழகு அழகு, சிறப்பா சொல்றீங்க. ம், அடுத்தது என்ன எடுக்க போறீங்க?
ச
ச. ஆ
சா
ஆ, சிறப்பு சிறப்பு. ஆ, மலை பூக்களில் மாலை. ஆ, இந்த பாடத்துல நம்ம என்ன பார்த்தோம்? ஆ, ஆகார வரிசை எழுத்துக்கள் எல்லாம் ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா?
மலைப்பூ.
அகர வரிசை, ஆகார வரிசை, க ங ச ஞ, அப்புறம் கா ச. எல்லாம் அழகா தெரிஞ்சுட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு முறை வரிசையா.
ஆ நா சா.
முடிச்சுக்கலாமா? ஆ சரி, இது முடிச்சுட்டு நீங்க இதெல்லாம் அழகா நீங்களே சொல்லி பழகிட்டீங்களே. நீங்களே நீ என்ன பண்ணலாம், அழகா படிக்கலாம். இந்த எழுத்துக்களை எங்க பார்த்தாலும் படிக்கணும், சரியா? நம்ம இந்த வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது சுவர்ல சுவரொட்டி எல்லாம் எழுதியிருப்பாங்க, ஒட்டியிருப்பாங்கல்ல, அதுல இந்த எழுத்துக்கள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதே சமயம் கவனமா நடந்து போகணும், அதை வேடிக்கை பார்த்துட்டு போகக்கூடாது, சரியா? வீட்டுல அழைப்பிதழ் எல்லாம் கொண்டு வருவாங்க இல்லையா? அழைப்பிதழ் கொண்டு வரும்போது அதுல படிச்சு பார்க்கலாமா? நம்ம படிச்சு எழுத்தியெல்லாம் செய்தித்தாள் பார்ப்போமா? பேப்பர் படிப்போம் இல்லையா? அதுல இந்த எழுத்துக்கள் எல்லாம் இருந்தா அழகா வட்டம் போட்டு பார்க்கலாமா? எவ்வளோ பக்கம் நீங்க இந்த எழுத்துக்களை பார்த்தாலும் ஆ இந்த எழுத்து நம்ம படிச்சோம்ல அப்படின்னு சொல்லி அதை நம்ம சொல்லி பார்க்கணும், சரியா? சொல்லுவீங்களா? சிறப்பு, அருமை குழந்தைகளே, நன்றி.